அன்பார்ந்த தோழர்களே, ஜனநாயக சக்தியிலே முற்போக்கு சிந்தனையாளர்களே, இன்று இந்த நிகழ்வு மக்கள் அதிகார கொள்கை அறிக்கையும் மாபெரும் ஆயுதமான இந்த கொள்கை அறிக்கையை வெளியிட வேண்டிய தேவையும் பொறுப்பும் இன்னைக்கு நம்ம அனைவருக்கும் இருக்கிறது. இன்றைக்கு Makkal Athikaara kazhagam முதல் மாநாடு 2022 முதல் மாநாடு நடைபெற்றது. அதன் பிறகு 3 ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஒரு இரண்டாவது மாநாடு நம்ம மதுரையில் தான் நடத்தோம். கடந்த ஏப்ரல் 15ஆம் தேதி நடத்தினோம். இந்த 3 ஆண்டுகளில் குறிப்பாக நம்ம நாட்டை இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஆபத்தில் தள்ளியிருக்கக்கூடிய RSS, BJP, Ambani, Adani பாசிசத்தை எப்படி எதிர்கொண்டோம் இந்த 3 ஆண்டுகளில், இதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து ஜனநாயக சக்திகளும் இணைந்துதான் இந்த RSS, BJP, Ambani, Adani பாசிசத்தை இந்த 3 ஆண்டுகளில் எதிர்கொண்டு கொண்டுகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் கடந்த 3 ஆண்டுகளில் ஒவ்வொரு நிகழ்வும் எப்படி நடத்தப்பட்டது, அந்த அடிப்படையில் இன்னைக்கு RSS, BJP என்ற கட்சி அது ஒரு சாதாரணமான காங்கிரஸ் மாதிரியோ இல்லை திமுக மாதிரியோ அப்படின்றது நம்ம பார்க்க முடியாதுங்க. அதுக்கு அடிப்படையிலே ஒரு பாசிச கொள்கை இருக்குது, அடிப்படையிலே சித்தாந்த கொள்கை இருக்குது. பாசிச அமைப்புகள் நூற்றுக்கணக்கான அமைப்புகள் இன்னைக்கு அந்த கட்சிக்கு இருக்குது. இதுக்கு ஒரு அரசியல், பொருளாதார, கலாச்சார பின்புலமும் உண்டு இந்த RSS, பிஜேபிக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் பார்த்தீங்கன்னா RSS, BJP எப்படிப்பட்ட அமைப்புன்றதுக்கு தோழர்களுக்கு அனைவருக்குமே தெரியும். இன்னைக்கு அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல். இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல்னா India வில் ஒரே கட்சி தான் இருக்கணும், அது RSS, BJP சங்க பரிவார அமைப்புகள் தான் இருக்கணும். அதுக்காண்டி தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி ஒரே மதம், கிட்டத்தட்ட India வில் ஒரே மதம்னா பார்ப்பன இந்து மதம் தான் தவிர மற்ற இங்கே இந்துக்கள் இங்கே பிற மதங்களை பின்பற்றுறாங்க. அவங்க மதத்தை கூட இவங்க ஒழிச்சு கட்டுவாங்க. சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் மிகப்பெரிய அளவில் ஒழிச்சு கட்டுறதுக்கு இவங்க எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே ஒரு மாதிரி ஒரே மொழி, இன்னைக்கு மொழின்ற அடிப்படையில் குறிப்பாக தமிழ் மொழியை ஒழித்து கட்டுவதில், தமிழுடைய பண்பாட்டை ஒழித்து கட்டுவதில் மிகப்பெரிய அளவில் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அடிப்படையில் தான் கீழடி குறிப்பாக தமிழுடைய நாகரிகத்தை ஒழித்து கட்ட சமீபத்தில் இன்னைக்கு அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய தொல்லியல் ஆய்வறிக்கையான 2ஐயும் 3ஐயும் அது பொய்யான ஒரு தொல்லியல் அறிக்கை ஆய்வறிக்கை என்று குறிப்பாக மத்திய தொல்லியல் துறை வந்து இன்றைக்கி அறிவிச்சிருக்காங்க. அது மத்திய தொல்லியல் துறைன்னு சொல்ல முடியாது, அது RSS பிஜேபியினுடைய தொல்லியல் துறைன்னு தான் வந்து சொல்ல முடியும். இப்படி தமிழ் மொழியை மட்டும் அவங்க ஒழிச்சு கட்டலை, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற தேசிய இன மொழிகளை அனைத்துமே வந்து அவங்க வந்து ஒழிச்சு கட்டுறாங்க அப்படின்றதாங்க அதை வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி ஒரே சந்தை, இன்னைக்கு வந்து ஒரே சந்தைன்ற அடிப்படையில் இன்னைக்கு ஜிஎஸ்டியை விதித்து வந்து ஒட்டுமொத்த வரி வசூலியும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக மத்திய ஆளக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்துக்கு தான் கொண்டு போகணுன்ற அடிப்படையில் வந்து மிகப்பெரிய அளவில் அது ரொம்ப தீவிரமாக அந்த நடவடிக்கை வந்து செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அதே மாதிரி கல்வி, தேசிய கல்விக் கொள்கைன்னு வந்து கொண்டு வராங்க. அந்த கல்விக் கொள்கையில் வந்து பார்த்திங்கன்னா அதில் கார்ப்பரேட் நலனும் இருக்குது, காவி நலனும் இருக்குது. வந்து அந்த கல்வி முறை இங்கே அமல்படுத்தப்பட்டுவிட்டால் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாம் வந்து எப்படி இந்த நாட்டில் குலக்கல்வி முறையை வந்து அமல்படுத்தினார்களோ அதே மாதிரி வந்து மறுபடியும் வந்து அவங்க குலக்கல்வி முறையை அமல்படுத்தணும். அந்த குறிப்பாக அந்த சட்ட சரத்தில் குலக்கல்வி முறையை வந்து கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு பிரிவும் வந்து அந்த புதிய கல்விக் கொள்கையில் வந்து இருக்குது அப்படின்றதான். அதே மாதிரி ஒரே உணவு, இன்றைக்கி நாடு முழுவதும் வந்து உணவினால் குறிப்பாக வட இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அது தமிழகத்திலேயும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு என் வீட்டுக்குள்ளே வந்து நான் என்ன சாப்பிட்றேன்ற பார்க்குற ஒரு அயோக்கியத்தனமும் ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதமும் ஒரு பாசிச நடவடிக்கையும் வந்து இந்த நாட்டில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதனால் வட இந்தியாவில் பல இஸ்லாமிய மக்கள் வந்து அடித்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்றதாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை நாம் வந்து ஒரு பாசிச கட்சியாக தான் வரவேற்கணும். அந்த பாசிச கட்சியை தேர்தலில் வந்து அங்கீகாரம் கொடுக்கக்கூடாதுன்றதான் மக்கள் அதிகார கழகத்தினுடைய மிகப்பெரிய வந்து ஒரு கொள்கை நிலைப்பாடும் அதுதான். அது ஒரு பாசிச கட்சி, அதுக்கு எந்த உரிமையும் கொடுக்கக்கூடாது அப்படின்றதான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் கடந்த 3 ஆண்டுகளில் வந்து நாம் வந்து குறிப்பாக மக்கள் அதிகார கழகம் என்ன செய்து வந்ததுன்றதை வந்து கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குங்க. அதில் வந்து 2020 குறிப்பாக வந்து அமைப்பில் ஒரு பிளவு ஏற்பட்டது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 21, 22 மக்கள் அதிகாரத்திற்கான கொள்கையை வந்து நம்ம வந்து ஒரு கொள்கை அறிக்கை வந்து வைத்தோம். அந்த கொள்கை அறிக்கையில் இந்த நாட்டின் மிகப்பெரிய ஆபத்து என்னவென்று நாம் வந்து முடிவு செஞ்சாங்க. அதில் வந்து காவி கார்ப்பரேட் பாசிசம் தான் இந்த நாட்டின் மிகப்பெரிய எதிரிகள். இந்த 2 எதிரிகளை வீழ்த்தாம இந்திய மக்களுக்கு எந்த வாழ்வும் கிடையாது அப்படின்றது வந்து நாம் வந்து முன் வச்சாங்க. அதன் அடிப்படையில் தான் காவி கார்ப்பரேட் பாசிசம் என்பது அது ஒரு பொதுவான வரையறை. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குறிப்பான எதிரிகள் யார் என்று சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை வந்து அன்னைக்கு ஏற்பட்டுச்சு. அந்த அடிப்படையில் தான் 2022 செப்டம்பரில் சென்னையில் ஒரு மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாடு RSS BJP Ambani Adani பாசிசத்தை முறியடிப்போம் அப்படின்றது வந்து சொன்னோம். இதில் என்ன முக்கியத்துவம் இருக்குன்னா, ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இயக்கங்களும் அமைப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக காவி கார்பரேட் பாசிசம் அப்படின்றத வந்து வரையறுத்து வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து நாம் வந்து இந்த நாட்டில் மிகப்பெரிய அளவில் பிடித்திருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை என்னன்னா, இது வந்து RSS BJP Ambani Adani பாசிசம். அது வந்து எதிரியை வந்து நாம் சரியாக சுட்டி காட்ட வேண்டிய தேவை இருந்துச்சு. இவர்கள் தான் ஒட்டுமொத்த நாட்டையும் வந்து இன்னைக்கு சூறையாடுறாங்க, ஒடுக்குறாங்கன்றதை வந்து ஒட்டுமொத்தமாக அந்த மாநாட்டில் நாம் வந்து தெரிவித்தோம். அந்த மாநாட்டில் 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து கலந்து கொண்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய தோழர்கள் வந்திருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் அன்றைக்கும் வந்து அந்த மாநாட்டுக்கு வந்திருந்தாங்க. அதில் தோழர் தொல் திருமாவளவனும் அந்த மாநாட்டில் வந்து நம்மளுடைய மாநாட்டை அங்கீகரித்து ஆதரித்து வந்து அன்றைக்கு வந்து பேசினார். அதன் பிறகு தோழர் ஸ்டாலின் வந்து அவருடைய பிறந்த நாளில் வந்து ஒரு பாசிச எதிர்ப்பு நாளாக, பாசிசத்தை உலகத்தில் வீழ்த்திய முதல் நாடாக சோசலிச ரஷ்யா தான் இருந்துச்சுன்ற அடிப்படையில் அவருடைய பிறந்த நாளில் Tamilnadu முழுவதும் 5 இடங்களில் வந்து அரங்க கூட்டம் நடத்தினாங்க. அந்த அரங்க கூட்டத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் அனைவருமே வந்து கலந்து கொண்டு வந்து அதிலேயும் உரையாற்றினாங்க. சமகாலத்தில் RSS BJP என்ற ஒரு பாசிச அமைப்பை எப்படி வீழ்த்த முடியும் என்ற அடிப்படையில் அதற்கு வந்து தோழர்கள் வந்து பேசுனாங்க, ஜனநாயக சக்தியில் வந்து பேசுனாங்க. அந்த அடிப்படையில் பாசிசத்தை ஒரு திட்டவட்டமான ஒரு கொள்கை இருக்கவும், அதற்கு வந்து அமைப்பு விதிகள் இருக்கணும். இந்த நாட்டினுடைய மக்கள் அர்ப்பணிப்பாக இருந்தால்தான் பாசிசத்தை வீழ்த்த முடியும். அப்படிப்பட்ட பாசிசத்தை, ஹிட்லர் பாசிசத்தை இப்படிப்பட்ட ஒரு கொள்கை முடிவால் தான் ஸ்டாலின் வந்து வீழ்த்தினார் என்று வந்து அன்னைக்கு வந்து எல்லா ஜனநாயக சக்தியின் மத்தியில் வந்து அப்படி வந்து கொண்டு போனோம். அதுக்கப்புறம் மொழிப்போர் தியாகிகள் அந்த நிகழ்வை வந்து Tamilnadu முழுவதும் வந்து வந்து அதை வந்து முழு முற்றாக கொண்டு போனோம். மொழிப்போர் தியாகிகள் நினைவு நாளை வந்து அது ரொம்ப முக்கியத்துவமாக வந்து கொண்டு போனோம். அதுக்கப்புறம் 23 வந்து சுற்றி வளைக்குது பாசிசப்படை, வீழாது Tamilnadu தோளாது போராடுன்ற ஒரு மாநாடு நடத்துனாங்க. அது வந்து குறிப்பாக 2023ஆம் ஆண்டு நடத்தப்பட்டது. அதற்கு அடுத்த ஆண்டு தான் வந்து India முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தது. அதனால் வந்து தமிழ்நாட்டை RSS BJP Ambani Adani கும்பல் எப்படி சுற்றி வளைக்குது என்ற அடிப்படையில் வந்து அந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த மாநாட்டில்தான் தமிழ்நாட்டினுடைய பார்ப்பன எதிர்ப்பு போராளிகளும் குறிப்பாக இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஏகாதிபத்திய எதிர்ப்பு போராளிகளையும் வந்து நாம் முன்வைத்தோம். அதில் வந்து குறிப்பாக மக்கள் கலை இலக்கிய கழகத்தினுடைய சிவப்பு கலைக்குழுவை வந்து அன்னைக்கு வந்து நிகழ்ச்சி நடத்தினாங்க. இந்த மாநாடு என்பது மிக முக்கியத்துவமாக இருந்தது. ஏன் முக்கியத்துவமாக இருந்ததுன்னா, குறிப்பாக நம்மளுடைய மரபை வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். நாம் எப்படிப்பட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் என்பதை Tamilnadu மக்களும் தமிழகமும் வந்து தெரிஞ்சுக்கணும். அது போக Tamilnadu ஏன் இன்ன வரையும் தனித்து இயங்குது அப்படின்றதை வந்து ஒட்டுமொத்த Tamilnadu மக்களுக்கும் பல்லாயிரம் துண்டறிக்கைகள், தென்முனை கூட்டங்கள் இந்த மாதிரி போட்டு வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டு போனாங்க. அதன் பிறகு வேண்டாம் பிஜேபி வேண்டும் ஜனநாயகம் என்ற நாடாளுமன்ற தேர்தல் வந்த பிறகு வந்து தோழர்கள் அன்னைக்கும் வந்து தமிழகம் முழுவதும் பல அரங்க கூட்டங்கள் நடத்தினோம். அதில் வந்து தோழர்கள் அனைவரும் கலந்து கொண்டாங்க. வேண்டாம் பிஜேபி என்பது தோழர்களுக்கு எல்லாத்துக்குமே ஏற்புடைய கருத்து தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா ஜனநாயக சக்திகளுக்கும் ஏற்புடைய கருத்து தான். ஆனால் வேண்டும் ஜனநாயகம், அதென்ன வேண்டும் ஜனநாயகம் அப்படின்றது வந்து தோழர்கள் பல இடங்களில் கேள்வி எழுப்புனாங்க. அப்போ தேர்தலில் குறிப்பாக பாஜகவை தோற்கடித்தா மட்டும் போதுமா? தேர்தலில் தோற்கடிப்பது அது முக்கியமானது தான், அது யாரும் வந்து இங்கே மறுக்க முடியாது. ஆனால் தேர்தலை தவிர்த்து விட்டு பாஜக பல அரங்குகளில் வேலை செய்கிறாங்க. அரசியல், பொருளாதாரம், கல்வி, மருத்துவம், இந்த மாதிரி பல அரங்குகளில் வேலை செய்கிறாங்க. அந்த அரங்குகளில் அனைத்திலுமே வந்து அவங்களை எதிர்த்து போராடணும்னா நாம் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு வெளியே மக்கள் எழுச்சியினால் தான் வந்து வீழ்த்த முடியும்ன்றதை வந்து மிக பகிரங்கமாக வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ வந்து அந்த வேண்டும் ஜனநாயகம் என்பது அந்த துண்டறிக்கையில் கிட்டத்தட்ட 24 கோரிக்கைகள் வச்சுருந்தோம். தமிழ்நாட்டினுடைய கோரிக்கைகள் வேண்டாம் நீட்டு, வேண்டாம் புதிய கல்விக் கொள்கை, தமிழ்நாட்டு கொண்டு வரக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய பல திட்டங்களை வந்து வேண்டாம்னு வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஏன் வேண்டாம்னா அது வந்து மக்கள் எழுச்சியின் மூலியமாக தான் நம்மளுடைய உரிமைகளை நாம் பெற முடியும் அப்படின்றது தான் தோழர் அந்த வேண்டாம் பிஜேபி வேண்டாம் ஜனநாயகம், அந்த வேண்டும் ஜனநாயகம் என்ற அந்த இதில் வந்து நம்ம வந்து வலியுறுத்தினோம். அதன் பிறகு வந்து அதே காலகட்டத்தில் India முழுவதும் ராமர் கோயில் என்ற திறப்பில் வந்து மிகப்பெரிய அளவில் எல்லா கட்சிக்காரர்களையும், காங்கிரஸ் உட்பட பல கட்சிக்காரர்களை வந்து ராமர் கோயிலை தவிர வேறு எதுவும் பேசக்கூடாது அப்படின்றது வந்து மிக பிரம்மாண்ட அளவில் RSS BJP திட்டமிட்டு வந்து செஞ்சாங்க. அதுவும் வந்து அந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தான். அதில் தமிழ்நாட்டில் தான் வந்து நம்ம குறிப்பாக மக்கள் அதிகார கழக அமைப்பு தமிழ்நாட்டில் இந்து ராஷ்டிரத்திற்கு முடிவு கட்டுவோம் என்று அன்றைக்கு ராமர் கோயில் திறப்பனைக்கே பெரியார் சிலைக்கு மாலை போட்டுவிட்டு நாம் வந்து தமிழ்நாட்டிலே வந்து நாம் தான் வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை அன்னைக்கு வந்து நடத்தணும் அப்படின்றதான் தோழர். அதன் பிறகு வந்து பாஜகவை வந்து தேர்தலில் வீழ்த்துவது எப்படின்ற ஒரு வெளியீடு கொண்டு வந்தோம் தோழர். அதில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வெளியீடுகள் வந்து வந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஜனநாயக சக்திகள், இயக்கங்கள் அப்படின்ற அடிப்படையில் வந்து கொண்டு போய் வந்து அதை வந்து கொண்டு போனோம்.
அதன் பிறகு வந்து மீண்டும் வந்து பாஜக ஜெயிச்சு வெற்றி பெற்ற பின்னாங்க. அப்போ அதுக்கப்புறம் வந்து அந்த டயத்துலேயும் மீண்டும் வந்து பாசிச பாஜக ஆட்சி நாம் என்ன செய்ய போகிறோம் என்ற ஒரு வெளியீடு கொண்டு வந்தோம். இப்படி தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பாசிச எதிர்ப்பு போராட்டத்தில் மக்கள் அதிகாரக் கழகம் வந்து தொடர்ச்சியாக ஜனநாயக சக்திகளுடன் இணைந்து வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதுபோக Tamilnadu டில் நடக்கக்கூடிய முன்னணியான செய்திகளுக்கு நம்மளுடைய Vinavu தளத்தில் வந்து பல பத்திரிகை செய்திகள் வந்து முன்னணியாக வந்து கொண்டு வந்திருக்கோம். அதில் வந்து முக்கியமான செய்தி என்னவென்றால், குறிப்பாக கள்ளக்குறிச்சியில் அந்த ஸ்ரீமதி மாணவி அந்த மர்மமான படுகொலையை கண்டித்து முதல் முதலில் வந்து Tamilnadu டில் வந்து பத்திரிகையாளர் நம்ம தாங்க சந்தித்தோம். குறிப்பாக அந்த பள்ளியை வந்து பொதுமக்கள் வந்து அடித்து நொறுக்குனாங்க. அடித்து நொறுக்கணுன்னு என்ன ஆயிடுச்சுன்னா வந்து இது வந்து ஆர்எஸ்எஸ்காரங்க தூண்டி விட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வெளியே வந்துச்சு. அது வந்து ஆர்எஸ்எஸ்காரங்க தூண்டி விட்டுட்டாங்க, இது திமுக அரசுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற அடிப்படையில் இந்த செய்தியெல்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் அப்படி கிடையாது. சாதாரண மக்கள் வந்து போராடும் போது இப்படிப்பட்ட நடவடிக்கைகள்லாம் வந்து அந்த மக்கள் இயல்பாகவே போராடுவாங்க. அதுதான் யதார்த்தமான உண்மை. அவங்களுக்கு வந்து எந்த அரசியல் பின்புலமும் கிடையாது, அமைப்பாக திரட்டப்பட்ட மக்கள் கிடையாது. அதனால வந்து அந்த மக்கள் இப்படி தான் போராடுவாங்க. அந்த மக்கள் மீது குறிப்பாக இங்கே ஆளக்கூடிய Tamilnadu அரசு அடக்குமுறையை செலுத்தக்கூடாது என்ற அடிப்படையில் வந்து அன்னைக்கு வந்து சென்னையில் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு சந்தித்தோம். அதில் தோழர் மக்கள் அதிகாரத்தினுடைய மாநில செயலாளர் தோழர் வெற்றிவேலு செழியன், மே 17 இயக்கத்தினுடைய தோழர் திருமுருகன் காந்தி, மற்ற ஜனநாயக சக்திகள் அனைவருமே கலந்துக்கிட்டாங்க. அப்போ இந்த மாதிரி போராட்டங்களை வந்து தொடர்ச்சியாக வந்து பத்திரிகை செய்தியிலே கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதே மாதிரி போராட்ட சமகாலத்தில் போராட்ட மக்களுடைய கோரிக்கை, அன்றாட கோரிக்கைகள், இந்த மாதிரி பல போராட்டங்களை நாம் வந்து முன்னெடுத்துருக்கோம். அதில் நிறையா அப்படி வந்து சொல்லிட்டு போகலாம். சமீபத்தில் நம்ம ஊரில் நடந்த, குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் நடந்த 2 போராட்டங்களை வந்து நாம் வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். முதலாவது போராட்டம் டங்ஸ்டன், குறிப்பாக அரட்டாப்பட்டி கிட்டத்தட்ட 50 கிராம மக்களை வந்து ஒட்டுமொத்தமாக மத்திய அரசு வந்து இந்த திட்டத்தின் மூலமாக அளிக்க வந்த திட்டத்தை குறிப்பாக வந்து மக்கள் அதிகார கழகத்தினுடைய தோழர்கள் வந்து அந்த மக்களை சந்திப்பது, அதில் முன்னணி நின்று செய்வது, இந்த மாதிரி நிறையா வேலைகள் வந்து செஞ்சாங்க. அதில் ஜனநாயக சக்திகளுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. எல்லா பேரும் இணைஞ்சு தான் இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்து குறிப்பாக அந்த திட்டத்தை வந்து இன்றைக்கி வந்து குறிப்பாக வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது, ரத்து செய்யப்பட்டுள்ளது. அந்த 50,000 ஏக்கரில் மட்டும்தான் அந்த போராட்டத்தில் தான். அதே மாதிரி இன்றைக்கி வந்து இன்றைக்கு கூட இன்றைக்கி திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் இன்றைக்கி குறிப்பாக இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ் பிஜேபி வந்து எவ்வளோ தீவிரமாக அவர்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு எதிராகவும் இங்கே உள்ள ஜனநாயக சக்திகளும் மக்கள் அதிகார தோழர்களும் ஒவ்வொரு இடத்துலையும் குறிப்பாக வந்து சட்ட ரீதியாக எப்படி போராடுவது, மக்களை திரட்டி எப்படி போராடுவது, கூட்டமைப்பு குறிப்பாக மத நல்லிணக்க கூட்டமைப்புடன் எப்படி இணைந்து போராடுவது, இப்படி வந்து பல போராட்டங்களில் மக்கள் அதிகார கழக தோழர்கள் வந்து மிக முன்னணியாக நின்று செயல்பட்டு இருக்காங்க. அதில் ஜனநாயக சக்திகளுடைய பங்கு தவிர்க்க முடியாதது. இப்படி பல போராட்டங்களை வந்து நாம் வந்து இன்னைக்கு வந்து செஞ்சு கொண்டு வந்திருக்கிறோம் தோழர். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இந்த போராட்டத்தினூடாக தான் மக்கள் அதிகார கழகம் கடந்த 3 ஆண்டுகளை வந்து கடந்து வந்திருக்கு. முதல்ல இந்த மக்கள் அதிகார கழகம் யார் அப்படின்றது வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக நக்சல்பாரி எழுச்சிக்கு பிறகு குறிப்பாக திரிப்புவாதத்தை நம்ம திரைகிழித்து, திரிப்புவாதத்தினால் நாடாளுமன்ற பாதையை வந்து திரைகிழித்து புரட்சிகரமான பாதையில் தான் இந்த நாட்டில் வந்து புரட்சி செய்ய முடியும் அப்படின்றது வந்து அந்த நக்சல்பாரி எழுச்சிக்கு பிறகு குறிப்பாக Tamilnadu டில் ஒரு மக்கள் திரள் அமைப்பாக மக்கள் கலை இலக்கிய கழகம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, பெண்கள் விடுதலை முன்னணி என்ற ஒரு மக்கள் திரள் அமைப்பை உருவாக்கி Tamilnadu முழுவதும் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கு இருந்த காலகட்டத்தில் குறிப்பாக மறுகாலனி ஆதிக்கத்தை முறியடிப்போம், இந்து பார்ப்பன பாசிசத்தை முறியடிப்போம் என்ற ஒரு அரசியல் முழக்கத்தை வந்து வைத்து மிகப்பெரிய அளவில் Tamilnadu முழுவதும் கொண்டு போனோம். அதே காலகட்டத்தில் தமிழ் மக்கள் இசை விழா என்று வந்து அதையும் வந்து Tamilnadu முழுவதும் வந்து கொண்டு போனோம். அப்படி வந்து தொடர்ச்சியாக அப்படி வந்து செஞ்சோம். அது போக வந்து பார்த்திங்கன்னா 2015 வந்து மக்கள் அதிகாரம் என்ற ஒரு அரசியல் அமைப்பை நான் வந்து உருவாக்கணும். அதில் வந்து முக்கியமான போராட்டங்கள் என்னவென்றால் 3 டாஸ்மாக்கை அந்த இயக்கத்தை வந்து Tamilnadu முழுவதும் மிக விரிவாக வந்து கொண்டு சென்று அதில் அந்த போராட்டத்தில் பல தோழர்கள் மீது Tamilnadu அரசு அன்னைக்கு இருந்த ஜெயலலிதா அரசு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒடுக்குமுறை செலுத்தினாங்க. அதில் நிறையா தோழர்கள் மீது பல வழக்குகள் போடப்பட்டது அப்படின்றதாங்க. அதே காலகட்டத்தில் தான் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான போராட்டத்தில் மக்கள் அதிகாரம் மிக முன்னணியாக நின்றப்ப அந்த போராட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தோழர்கள் மீது குறிப்பாக தேசிய பாதுகாப்பு சட்டம், NIA விசாரணை, குறிப்பாக வந்து CBI விசாரணை, பல விசாரணைகளை எதிர்கொண்டு தான் வந்து இந்த மக்கள் அதிகார கழகம் வந்து தொடர்ச்சியாக முன்னேறி இன்றைக்கி வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த அடிப்படையில் தான் இந்த மக்கள் அதிகார கழகம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு அரசியல் கட்சியாக பரிணமிக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்ற ஒரு முடிவெடுத்து இந்த நிலைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன் அரசியல் கட்சியாக பரிணமிக்க வேண்டிய தேவை இருக்குன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய RSS BJP அந்த அம்பானி அதானி பாசிசம் என்பது இன்றைக்கி RSS என்ற அமைப்பு பல சங்க பரிவார அமைப்புகளை வந்து வைத்து கொண்டு வச்சிருக்காங்க. அதுக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் அமைப்பாக BJP வந்து இருக்குது. அதற்கு ஒரு அடிப்படையான சித்தாந்தம் வந்து இந்த நாட்டை இந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு சித்தாந்த கோட்பாடு இருக்குது. அதுக்கு அமைப்பு விதிகள் இருக்குது. ஆனால் இதற்கு எதிர்த்தரப்பாக இருக்கக்கூடிய India கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை ஒற்றை கருத்தோடு RSS BJPயை நாம் வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு சித்தாந்த நிலைப்பாடு அவங்களுக்கு கிடையாது. தேர்தலில் லாப நட்ட கணக்கு தான் அவங்க வந்து பார்க்குறாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா சரி, RSS BJPக்கு இத்தனை நூற்றுக்கணக்கான அமைப்புகள் இருக்குது, மற்ற காங்கிரஸுக்கு எத்தனை அமைப்புகள் வச்சுருக்காங்க வந்து அப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் அந்த கட்சிகளுக்கு கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் எல்லா ஜனநாயக சக்திகளும் இணைத்து கொண்டு நாம் வந்து ஒரு மக்கள் அதிகார கழகமாக ஒரு கட்சியாக நாம் பரிணமிக்க வேண்டிய தேவை இருக்குது. இந்த அடிப்படையில் வந்து வந்து இன்னைக்கு மக்கள் அதிகாரக் கழகம் வந்து ஒரு கட்சியாக பரிணமிச்சிருக்கின்றது என்று கேட்டுக்கொள்கிறோம். அந்த அடிப்படையில் தான் கடந்த ஏப்ரல் 15ஆம் தேதி மக்கள் அதிகார கழகத்தினுடைய மாநாடு வந்து மதுரையில் தான் நடந்துச்சு. அன்றைக்கு வந்து இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களும் ஜனநாயக சக்திகளும் வந்து அன்னைக்கு வந்து வாழ்த்துறை வந்து வழங்கினாங்க. இதன் ஊடாக தான் மக்கள் அதிகார கழகத்தினுடைய மாபெரும் ஆயுதம் என்ற கொள்கை அறிக்கையை வந்து நாம் வந்து வெளியே கொண்டு வந்தோம். அந்த கொள்கை அறிக்கையை வந்து தோழர் ரவி வந்து அதை பற்றியான உரை வந்து ஆற்றுவார். அப்போ வந்து இந்த கொள்கை அறிக்கையின் மீதான விவாதங்களை பற்றி தோழர் வந்து பேசுவார். இப்போ மக்கள் அதிகார கழகம் இப்படி வந்து பரிணமிச்சு வந்திருக்குங்க. இதோட முடித்துக் கொள்கிறேன். நன்றி.